தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். நம்முடைய இறைபணியில், ஆன்மீக பணியில் இறைவனை நாம் அடைவதற்காக எப்படிப்பட்ட சிந்தனையின் ரீதியாக இறைவனை நாம் அடைய முடியும், எந்த வழிபாட்டின் மூலமாக இறைவனுடைய அருகருணையை பெற முடியும் என்பதற்கு ஒன்பது வகையான இறைவனை அடைவதற்கு வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் அழகாக நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். உலகத்துக்கெல்லாம் ஒரே மதமாகவும் ஒரே கடவுளமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் பல அவதாரங்களில் பல தெய்வங்களாகவும், அம்பாள் பல அவதாரங் அவதாரங்களில் பல வடிவமாக இருந்து நம்மளெல்லாம் காத்து வழிநடத்தி நாம் வேண்டுதலுக்கு ஏற்றார் போலும் வினைகளுக்கு ஏற்றார் போலும் தர்மகாரியங்களுக்கு ஏற்றார் போலும் காலம் தவறாமல் நமக்கு பலனை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள் எம்பெருமானீசன். அவனை அடைவதற்கும் அவருடைய சிந்தனையை நாம் முழுமையாக பெற்று வாழ்க்கையில் எல்லா வளத்தோடும் வாழ்வதற்கு ஒன்பது வகையான வழிமுறைகளை நமக்கு வகுத்துரைத்திருக்கிறார்கள். முதலாவதாக எம்பெருமான் ஈசனுடைய நல்ல விஷயங்களெல்லாம் நாம் காதால் கேட்பது என்பது இறைவனை அடையக்கூடிய வழிகளில் ஒரு முதல் வழியாக சொல்லப்படுகிறது. எப்படி இறைவனுடைய நல்ல விஷயங்களை நாம் காதால் கேட்பது? இன்றைக்கு நல்ல விஷயங்களெல்லாம் சில தொலைக்காட்சியில், குறிப்பாக நம்முடைய ஜோதி டிவி என்றக்கூடிய ஆன்மீக தொலைக்காட்சியில் நல்ல நல்ல கோயில்களுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் எடுத்துரைக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்தையும் அதில் தினந்தோறும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சில கோவில்களிலே மகான்களுடைய சொற்பொழிவுகள் எல்லாம் நடைபெறும். நல்ல கருத்துக்களை எல்லாம் நமக்கு எடுத்துரைப்பார்கள். இறைவனுடைய சிறப்பு அம்சங்கள், நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சித்தபெருமான்களும் நம்முடைய நால்வர்களாக இருக்கக்கூடிய அப்பர், சுந்தர், மாணிக்கவாச, திரு திருநா இவர்களை பற்றிய சில கருத்துகளையும் நமக்கு என்ன பண்ணுகிறார்கள், நல்ல விஷயங்களாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது மாதிரி நல்ல விஷயங்களை நாம் காதால் கேட்பது என்பது மிகுந்த ஒரு உன்னதமான செயலாகும். வாழ்க்கையிலே எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று எம்பெருமான் அடைவதற்கு இது ஒரு முக்கியமான விஷயமாகும். காதால் கேட்டு இறைவனை அடைவதற்கு சில பேருக்கு படிக்க தெரியாது, பாட தெரியாது, இறைவனை நினைக்க தெரியாது, வணங்கல் தெரியாது, பூஜைகள் பண்ண தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் நல்ல ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பது ரீதியாக நாம் சிந்தையில் சொல்வார்கள். பல முறை படிப்பதற்கு ஒரு முறை கேட்டலே சிறந்தது என்பார்கள். அப்படி நல்ல விஷயங்களை இன்றைக்கு நம்முடைய நிறைய வகையான இந்த யூடியூப் சேனல் பக்கம் நிறைய மகான்கள் எல்லாம் நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள், மெய்யடியார்கள் எல்லாம். இதையெல்லாம் நாம் கேட்கின்ற சமயத்தில் இறைவனை நாம் அடைவதற்கு ஒரு வழியாகும். இரண்டாவதாக எம்பெருமான் ஈசனை பாட்டு பாடி இசைக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை என்பார்கள். அப்படி இறைவனை தன் வாயால் பாட்டு பாடி தம்முடைய பாடலுக்கு இறைவனை என்ன பண்ணுவார், அடிமையாகி இறைவனை நாம் என்ன பண்ணக்கூடியது, அடைவதற்கு இரண்டாவது வழி ஆகும். இதைதான் திருநாவுக்கரசர், அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கே சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் போன்றவர்களெல்லாம் நல்ல வகையான எம்பெருமானை புகழ்ந்து பாடி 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 அவருடைய பாடல் ரீதியாக தன்னுடைய எண்ண அலைகளை, மன அலைகளை வார்த்தைகளாக வரிகளாக ஈசனை புகழ்ந்து பாடி இறையருள் பெற்றார்கள். இதுபோல தன் வாயால் பாடுதல் பாடுதல் என்பது ராகத்துடன் கிடையாது. நமக்கு தெரிந்த தேவாரம், திருவாசகம், திருமுறைகள் போன்றவற்றை இப்புத்தகத்தை பார்த்தே படிக்கலாம். அப்படி படிக்கும்போது எம்பெருமான் ஈசனை நாம் அடைவதற்கு சிறந்த ஒரு வழியாக சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். அதுக்கப்புறம் பார்க்கிற சமயத்தில் நினைத்தல். சில பேர் இது வந்து மிக கடினமான விஷயமாகும். தம்முடைய சிந்தனையிலே ஒரே பொருளை வந்து நாம் நினைவில் வைத்திருக்க முடியாது. நம்மளே சில என்ன பண்ண மறந்துடுவோம், வச்ச பொருளை நாம் மறந்துடுவோம். அப்ப இறைவனை தாம் சிந்தனையிலே நினைத்து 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 நித்தம் நித்தம் அவரை உடலுக்குள் புக வைத்து புக வைத்து இறையருளை அடையக்கூடியவர்கள் சொல்வார்கள், சித்தமெல்லாம் சிவமயம், சித்தமும் சிந்தையும் எல்லாலும் அவனுடைய சிவமயமாகவே இருக்கும். சிவசிவா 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி தன்னுடைய நினைவில் எம்பெருமானை நினைத்து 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 சுவாமி இறைவனை தாம் சிந்தையிலே நினைத்துக்கிட்டே இருந்தால் மட்டும் நமக்கு வேலை, மற்ற சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாரும் பார்க்க வேண்டாமா, இதை மட்டும் நினைத்து கொண்டே இருந்தால் போதுமா என்று சில நம்முடைய கேள்விகள் வரலாம். இருபத்தி நாலு நேரமே சிவபெருமானை நினைத்து கொண்டே இருந்தால் அப்படி கிடையாது. இறைவனை நாம் ஆரம்ப காலகட்டத்தில் அவரை நினைக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் இறைவன் நம்மளை நினைக்க ஆரம்பித்து விடுவார். அப்போ இறைவன் நம்மளை நினைக்க ஆரம்பித்த உடனே நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வகையான உன்னதமான செயல்களும் நமக்கு சிந்தையில் என்ன பண்ணும், சிறப்பாக எழுந்து இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். நான்காவதாக அடிதொழுதல். அடிதொழுதல் என்றால் என்ன அப்படின்னா, வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எது வந்தாலும் சரி, ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன செய்கின்றோம், சில பேர் ஆலயத்து வந்து கொண்டே இருப்பார்கள், திடீர்னு அந்த ஆலயம் பக்கமே போக மாட்டார்கள். நம்ம ஏதோ ஒரு நேர காலகட்டங்களை அவர்களை நாம் சந்தி கேட்கின்ற சமயத்தில், இந்த கடவுள் எனக்கு என்ன பண்ணுச்சு, இந்த கடவுள் எனக்கு என்ன செய்தது, இதை நான் என்னதோருக்கு வணங்குறேன், பூஜை பண்றேன், எல்லாம் செய்கிறேன், என்னை கைவிட்டு விட்டதே என்று எவர் ஒருவர் சொல்லுகிறார்களோ அவர்கள் முழுமையாக இறைவனை, இறைநாமத்தை அறிந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். எத்தனை பேருக்கு எம்பெருமான் ஈசன் கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றார், துன்பங்களை கொடுத்திருக்கிறார், துயரங்களை கொடுத்திருக்கிறார். கடைசி காலத்திலே அவர்களை என்ன பண்ணுவார், உச்சி மலை மேல் வைத்து அழகு பார்த்திருக்கிறார் எம்பெருமான் ஈசன். இதுதான் இறைவனுடைய சித்தமாகும். இதெல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல். நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த ஒரு வண்டியிலே பாரம் அதிகமாக ஏற்றுகிறார்களோ அந்த வண்டி வலுவான வண்டி என்று அர்த்தம். வலு இழந்த வண்டியிலே பாரம் அதிகமாக ஏற்ற மாட்டார்கள். ஏன்னா அந்த வண்டியோட அச்சாணி முறிஞ்சு போயிடும், இல்லை இந்த அந்த வண்டியினுடைய மற்ற பாகங்கள்லாம் சரியாக இயங்காது.
குறைவாக அந்த பாரத்தை ஏற்றுவார்கள். வலுவாக இருக்கக்கூடிய வண்டியிலே வலுவான பொருளை அதிகமாக ஏற்றுவார்கள். அப்ப எம்பெருமான் ஈசன் யாருக்கு சோதனையும் துயரங்களையும் துன்பங்களும் அதிகமாக கொடுப்பார்? எவன் ஒருவனால் தாங்கி சகித்து அவன் கடலை பிறவி கடலை அடைய நினைக்கின்றானோ அவனுக்கு தான் கொடுப்பார். இதையெல்லாம் நாம் நம்ம பொறுத்து கொண்டு வேண்டும். அப்பதான் இறைவனுடைய நாமத்தை, இறையர்களை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூடியவன், ஒரு எம்எல்ஏவாக இருக்கவனை பார்க்க போறதுக்கு நம்ம பல காலங்கள், பல நேரங்கள், பல ஆண்டுகள் போனாதான் அவனையும் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே எம்பெருமான் ஈசனை அடியை நாம் தொழ வேண்டும் என்று அவரை சரணகதி அடையும்னா சாதாரண விஷயமா? இவன் மனிதன் கிடையாது, நம்மளை படைத்த பரம்பொருள் பரமன். அவனை அடைவதற்கு நாம் பல சோதனைகளையும் பல துன்பங்களையும் தாண்டினால் மட்டும்தான் இறைவனுடைய அடியை நாம் தொட முடியும். அப்ப எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சிவத்தை வணங்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் முழுமையாக நம்பிக்கையோடு இருக்கின்ற சமயத்தில் உங்கள் பக்கம் சத்தியமாக ஒரு பெரிய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நிறைய ஊருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, அடியனுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயமாகும். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, பூஜித்தல். இறைவனுக்கு என்ன பண்ணுவார்கள்? பூஜைகள் செய்வார்கள். உன் இறைவனுக்கு பூஜை எங்கே நடைபெறும்? ஒன்று கோயிலே பூஜை நடைபெறும், இல்லை என்றால் பூஜை அறையிலே பூஜை நடைபெறும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறை இரண்டாக இருக்க கோயிலில் இந்த பூஜைகளை என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு சிவத்தை வழிபாடக்கூடியவர்கள் நம்முடைய மதத்திற்குரிய ஒவ்வொரு பூஜை வழிபாடு முறைகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவருடைய இறைவனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய பூஜை முறைகள், அபிஷேகம் பண்ணக்கூடியது, அந்த முறைகள் எல்லாம் எல்லாம் ஒன்றுதான் இருந்தாலும் கூட ஒவ்வொரு அந்த பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றாறு போல் பூஜைகள் செய்வார்கள். ஆனால் அவர் எப்படிப்பட்ட அந்த பூஜைகளை செய்தாலும் அந்த பூஜையிலே நிறைந்திருக்க வேண்டியது எது இருக்க வேண்டும் என்றால் அங்கே அன்பு இருக்க வேண்டும், அதோடு சேர்ந்த இறை பக்தி இருக்க வேண்டும். இறை பக்தியும் அன்பும் இருந்தால் எம்பெருமான் ஈசன் எப்படிப்பட்ட பூஜையும் என்ன பண்ணுவார்? ஏற்றுக்கொள்வார். இதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க சொல்லக்கூடிய நாயன்மாரில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனாம் கண்ணப்ப நாயனாரை சொல்லலாம். கண்ணப்ப நாயனார் எம்பெருமானுக்கு என்னத்தை வைத்து படைத்தார்? மாமிசத்தை வைத்து படைத்தார் கண்ணப்ப நாயனார். கடைசியில் அவருக்கு என்ன பண்ணினார் ஈசன்? பெரிய ஒரு தன்னுடைய கண்களை கொடுத்த கண்ணப்ப நாயனாருக்கு கண் கொடுத்து நம்முடைய மதத்துக்கே ஒரு முன்னோடி ஒரு மகானாக உருவாக்கினார். அதுக்கப்புறம் பார்க்கிற சமயத்தில் அன்பு காட்டுதல். அன்புக்கு இறைவன் அடிபணிந்து விடுவார். அப்ப அன்பு என்பது என்னன்னா, இறைவன் மீது நாம் செய்யக்கூடிய அந்த அன்பானது, இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு என்பது என்னன்னா, இறைவன் நினைத்து நினைத்து அவருடைய ஒரு குழந்தையின் மீது தாய் எவ்வாறு அன்பு செலுத்துகிறாரோ அதே போல் இறைவன் மீது எம்பெருமான் ஈசன் மீது அன்பு செய்தக்கூடியவர்கள். அப்படி அன்பினால் இறைவனை கட்டி போட்டவர்களிலே ராதை, அதே போல பார்த்தோன்னா பாண்டவரில் ஒருவராக இருக்கக்கூடிய சகாதேவன், இவர்களாம் தன் அன்பினால் இறைவனை கட்டி போட்டு விட்டார்கள். இறைவன் ஒரு அன்புக்கு மிஞ்சி எங்கேயும் போக முடியவில்லை. அப்ப எட்டாவதாக சொல்லக்கூடியது வணங்குதலாகும். எம்பெருமான் ஈசனை வணங்குதல் என்பது சிரந்தாழ்த்தி தம்மை அழிக்கக்கூடிய தம் உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய சில கருமாகாரியங்கள் எல்லாம் தூக்கி வீசிவிட்டு இறைவனிடம் என்ன பண்ணு சரணகதி அடைதல். அப்ப என்னன்னாக்க நாம் வாழ்கின்ற வாழ்நாளில் மற்றவர்களுக்கு கேடு நினைக்காமல், மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல், மற்றவருடைய ஆன்மா கஷ்டப்படும் அளவிற்கு நடந்து கொள்ளாமல், அடுத்தவருடைய சொத்து மேல் ஆசைப்படாமல், நிறைய விஷயங்கள் இருக்கும். மது குடிக்காமல், கெட்ட தீய பழக்கத்துக்கு நாம் அடிமையாகாமல் இறைவனுக்கு உண்மையாக இருக்கும் இறைவனை அடைய முடியலாம். கடைசியாக சொல்லக்கூடியது ஒன்பதாக இருந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இதுதான் இறைவனை அடையக்கூடிய வழிகளிலே உன்னதமான வழி என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது தொண்டு செய்தல். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். அப்ப தன்னுடைய தொண்டின் மூலமாக இறைவனை அடையக்கூடியது. இப்ப திருநாவுக்கரசர் பார்த்தோம்னா வாழ்நாளிலே கடைசி காலம் முடியும் தொண்டு செய்து கொண்டே இருந்தார். தொண்டு செய்து கடைசி காலத்திலே கைலாயத்திலே எம்பெருமாசன் ஈசனுடைய காண்பதற்காக அங்கே அவரை காட்சி கொடுப்பதற்காக கைலாயம் செல்கின்ற சமயத்தில் அவருடைய உடலானது ஒத்து வராத சமயத்தில் எம்பெருமான் ஈசபெருமான் திருநாவுக்கரசருக்கு எங்கே காட்சி கொடுத்தார்? திருவையாற்றிலே தான் என்ன பண்ணார்? அது காட்சி கொடுத்ததாக இது வரலாறு. அப்ப இறைவனை நாம் அடைவதற்கு நம்மளால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அது எப்படிப்பட்ட தொண்டாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய குழந்தைகளுக்கு எது படிப்புக்கு நாம் உதவி செய்தல், அல்லது வயதானவர்களுக்கு உணவு கொடுத்தல், முதியவர்களுக்கு ஏதோ நம்மளால் வஸ்திரம் கொடுத்தல், இது மாதிரி தொண்டுகள் பல வகையான நிறைய வகையான சேவைகளில் இதுதான் அதுதான் கிடையாது. சேவை என்று சொல்லி ஏதோ நம்மளால் முடிந்த மற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற சேவையாகும். இதைதான் நம்முடைய ஆலயத்திலேயே தினந்தோறும் என்ன பண்ணுகின்றோம், அன்னதானமான தொடர்ந்து இப்ப இரண்டு வருடங்கள் முடிந்த நித்திய அன்னதானமானது அடியார்களாலும் பக்தர்களாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளாலும் நித்திய அன்னதானமானது கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ நாம் எங்கே ஒரு மூலையிலிருந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக தொண்டுகை செய்கின்ற சமயத்தில் இறைவனை நாம் கண்ணால் காணலாம். இறைவனுடைய அடைவதற்கு இதுவே இந்த பிறவினுடைய மிக உன்னதமான பிறவியாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொருடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் நாம் இறைவனை அடைவதற்கு இந்த ஒன்பது வகையான வழிமுறைகளில் ஏதேனும் ஒரு வழிமுறையாவது நாம் கடைபிடித்து சிவநாமத்தையும் சிவனருளையும் பெற்று நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஒரு நல்ல ஈசனுடைய குடும்பமாக வாழ்வதற்கு சதா சிவனர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமகா.